ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி காட்டு வேலைக்கெல்லாம் வந்து. ஃபஸ்ட்டு வேலை பழகும்போது முத முத இந்த மாதிரி வேலையை தான் செஞ்சு அதுக்கப்புறம் தான் வாழைக்கட்டே வர முடியும். ஏன்னா அப்போ தான் கை திருந்தும். ரொம்ப நாள் ஆச்சு, சொல்லப்போனால் ஒரு 2 வருஷமாக இருக்கும். வேலை இல்லாத நேரம் தான் இந்த மாதிரி வரும். இந்த வாட்டி வேலை, இன்னைக்கு ஒரு நாள் வேலை இல்லை. அதான் பக்கத்து எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் தம்பி எப்படியா பண்ணை போட்டு வந்துருங்க, ஒரு 1000 மரம் அங்கே கிடக்கு, இன்னைக்கு அப்படியே ஒரு வீசி வீசிருங்க அப்படின்னாவ. சரி, அதான் அங்கே வாழைக்கட்டில் ஒரு நாள் முழுக்க போட்டு இன்னைக்கு இங்கே வாட்டி வந்துச்சு நைஸா. சரி, என்ன செய்ய, இன்னைக்கு ஒரு நாள் இந்த காட்டுக்காரர்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு நாளைக்கு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. வேற வழி இல்லை. ஏன்னா இன்னைக்கு இங்கே முடிச்சிட்டோன்னு வைங்களேன், இந்த வேலை முடிஞ்சு கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கு. ஏன்னா தோட்டம் வேலை பற்றிலாம் நல்ல நிழல், அடிக்கடி என்ன ஒவ்வொரு நெல்லிக்காய் தின்னுடலாம், நல்லா ரத்தமும் ஊறும். நெல்லிக்காய் சாப்பிடு வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, நல்லது, ரத்தம் நல்லா ஊறும். இந்த மாதிரி நெல்லிக்காய்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களான்னு உங்களுக்கு எனக்கு தெரியல.